கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஐநா பாதுகாப்பு பேரவை அவசரமாக நாளை கூடுகிறது. ஈரானில் இதுவரை 600 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் தெரிவிப்பு. ரீஎன்ட்ரி விசாவில் நாட்டிற்கு திரும்பியுள்ள இலங்கையர்களின் விசா காலத்தை நீடிப்பதற்கு தீர்மானம். பயன்படுத்தப்பட்ட வாகன இறக்குமதியில் வரி குறைப்பினால் 300 மில்லியன் நட்டம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஷ கருத்து. ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் எதிர்வரும் 23ஆம் தேதி நாட்டிற்கு விஜயம்.
இனி விரிவான செய்திகள். ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் உள்ளிட்ட பல பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதுடன் மேலும் நேற்றிரவு டெல் அவீவ் உள்ளிட்ட இஸ்ரேலின் பல பகுதிகளில் எச்சரிக்கை ஒலிகள் ஒலிக்கப்பட்டன. இதனிடையே ஈரானை தாக்கும் திட்டங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளதாகவும் BBC இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. செஜில் என அழைக்கப்படும் புதிய பெலிஸ்டிக் ஏவுகணையூடாக ஈரான் நேற்று இஸ்ரேலை தாக்கியது. இதனிடையே இஸ்ரேல் ஈரானின் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களையும் தாக்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுத்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பமாகி 7 நாட்கள் ஆகின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் மாத்திரம் 40 ஈரானின் தளங்களை தாக்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. ஈரான் ஏவுகணை கிடங்குகள் மற்றும் ஈரானின் இராணுவ நிலையங்களை சுமார் 25 போர் விமானங்கள் இலக்கு வைத்ததாகவும் இஸ்ரேலிய உளவுத்துறை கூறுகின்றது. அதன்படி கடந்த 5 நாட்களில் இஸ்ரேல் 1100 ஈரானின் இலக்குகளை தாக்கியுள்ளது. மேலும் ஈரானின் தாக்குதல்களால் 24 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களினால் 240 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. இருப்பினும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இந்த எண்ணிக்கை 600க்கும் அதிகமாக இருப்பதாக கூறுகின்றனர். இன்று இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைமை என்ன?
ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் உள்ளிட்ட பல பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் தொடர்ந்தும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. தாக்குதல்களுக்கு முன்னர் ஈரான், அராக் மற்றும் கந்தப் பகுதிகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தெஹ்ரான், இஸ்பஹான் மற்றும் மாஹாசி உள்ளிட்ட பல பகுதிகளில் இஸ்ரேலுக்கு உளவுத்துறை வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது.
இஸ்ரேலுடன் ஒத்துழைக்கும் எவரும் ஈரானிய சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஈரானின் சட்டமாதிபர் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் நேற்று பயன்படுத்திய 18 மீட்டர் நீளமுள்ள செஜில் பாலிஸ்டிக் ஏவுகணையே இது. இதை 2000 கிலோமீட்டர் தூரத்திற்குள் செயற்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. இந்த ஏவுகணை சுமார் 700 கிலோகிராம் எடை கொண்டதாகும்.
இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ள நிலையிலும் ஈரானும் அதற்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேலின் பல இடங்களில் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இன்றும் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன.
நேற்றிரவு டெல் அவிவ் உள்ளிட்ட இஸ்ரேலின் பல பகுதிகளில் எச்சரிக்கை ஒலிகள் ஒலித்தன. வடக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளில் எச்சரிக்கை ஒலிகள் ஒலித்ததை அடுத்து ஈரானிலிருந்து வந்த டிரான்களை அழித்ததாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக பல்வேறு நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் இந்த மோதலை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சித்து வருவதை பார்த்திருப்போம். இருப்பினும் இதற்கு இன்னும் சரியான தீர்வு இல்லை. சர்வதேச அமைப்புகள் பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் தொடர்ந்தால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதல் அதிகரிப்பது தொடர்பில் தாம் கவலை அடைந்துள்ளதாக அதன் செயலாளர் நாயகம் அன்டோனி குட்டேரஸ் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் உலக தலைவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றனர்.
ஈரானை தாக்கும் திட்டங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளதாக BBC என்று செய்தி வெளியிட்டது. இருப்பினும் இறுதி தீர்மானம் இன்னும் எட்டப்படவில்லை என செய்திகள் கூறுகின்றன. இந்த சூழலில் ஈரான் எந்த வகையான அமெரிக்க தலையீட்டுக்கும் அடிபணியாது என்று ஈரான் ஆன்மீக தலைவர் அயாத்துல்லா அலி கமனி கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையிலான இராணுவ மோதல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவை நாளை அவசரமாக கூடவுள்ளது. ஈரான், ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் மற்றும் அல்ஜீரியாவின் கோரிக்கைக்கு அமைவாக இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதனிடையே சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் ஈரான் தன்னிடம் உதவி கேட்கவில்லை என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த மோதல்கள் தொடர்பான முடிவுகளை அந்த நாடுகளின் அரசியல் தலைமையிடம் விட்டுவிட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ரீ என்ட்ரி விசாவில் நாட்டிற்கு திரும்பியுள்ள இலங்கையர்களின் ரீ என்ட்ரி விசா காலம் இஸ்ரேலுக்கான விமான பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டவுடன் நீடிக்கப்படும் என இஸ்ரேலுக்கான தூதரகம் தெரிவிக்கின்றது. மோதல் ஆரம்பமான நாள் முதல் ரீ என்ட்ரி விசா காலம் நிறைவடைந்தவர்களுக்கு மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்புவதற்கு எவ்வித தடையும் இல்லை என தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை நாட்டிற்கு திரும்பியுள்ள இஸ்ரேலில் பணிபுரியும் 119 பேர் மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்ப வேண்டியுள்ளதாக அறிவித்திருப்பதாக தூதரகம் சுட்டிக்காட்டியுள்ளது. நிலவும் இஸ்ரேல் ஈரான் மோதலினால் இஸ்ரேலின் குடிவரவு குடியகல்வு நிறுவனம் இஸ்ரேலில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களின் விசா காலத்தை 3 மாதங்களுக்கு செயற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கிணங்க தற்போது விசா காலம் நிறைவடைந்தவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கவுள்ளது.
ஈரான் இஸ்ரேல் மோதலினால் அந்நாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
ඊශ්‍රායල සහ ඉරානය අතර පවතින යුද්ධය නිසා ශ්‍රී ලංකාව යම් පීඩාවකට පත් වෙලා තියෙනවා.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதலினால் இலங்கையர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ඉරානය ගත්තොත් 35ක් විතර තමයි ශ්‍රී ලාංකිකයෝ ඉන්නේ.
ஈரானில் சுமார் 35 இலங்கையர்களே உள்ளனர்.
ඊශ්‍රායලයේ 20,000ක් විතර ඇත්තටම ඉන්නේ.
இஸ்ரேலில் 20,000 பேர் இலங்கையர்கள் வசிக்கின்றனர்.
ඊශ්‍රායලයේ ගුවන්තොටුපොළ සියල්ල වහලා දාලා තියෙන්නේ. ගුවන් යානා කිසිවක් රට ඇතුලේ වැඩ කරන්නේ නැහැ.
இஸ்ரேலின் அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன.
නමුත් තානාපති කාර්යාලය මේ වෙනකොටත් ඒකට මැදිහත් වෙමින් තියෙනවා.
உள்நாட்டில் எவ்வித விமான சேவைகளும் இடம்பெறுவதில்லை. எனினும் இலங்கைக்கான தூதரகம் தலையீடுகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
පහුගිය දවස්වල ශ්‍රී ලාංකිකයෝ 4 දෙනෙක් තුවාල ලැබුවා. ඉන් 3 දෙනෙකුට බරපතල නැහැ.
கடந்த நாட்களில் இலங்கையை சேர்ந்த 4 காயமடைந்தனர்.
එක්කෙනෙක්ගේ කකුලට වීදුරුවක් කඩන් වැටලා යම් බරපතල තත්ත්වයක් ඇති වුණා.
மூவருக்கு பலத்த காயம் ஏதும் ஏற்படவில்லை.
ඔහුත් මේ වෙනකොට රෝහල්ගත කරලා ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා.
ஒருவருக்கு மாத்திரம் காலில் கண்ணாடி விழுந்து பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது.
අනෙක් 3 දෙනාටම මේ වෙනකොට ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා.
அவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් අවශ්‍ය කරන කෑම බීම් ඉල්ලුම් හිටුම් පිළිබඳව තානාපති කාර්යාලයේ 24 පැය පුරාම මැදිහත් වෙනවා.
ஏனைய மூவருக்கும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன. தேவையான உணவு, பானம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தூதரகத்தினால் 24 மணித்தியாலங்களும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன.
ඒ වගේම අවශ්‍ය කරන මුදල් සහ ඒ අවශ්‍ය දේවල් ප්‍රතිපාදන අපි දැනටමත් සපයා දීලා තියෙනවා.
அத்துடன் தேவையான பணம் மற்றும் ஒதுக்கீடுகளை நாம் ஏற்கனவே வழங்கியுள்ளோம்.
විදේශ අමාත්‍යාංශය තානාපති කාර්යාලයත් එක්ක නිරන්තරයෙන් පිළිබඳ අධීක්ෂණයක නිරත වෙනවා.
வெளிவிவகார அமைச்சு தூதரகத்துடன் இணைந்து தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றது.
මේ වෙනකොට ගාල්ල ප්‍රදේශයේ එහෙ ඉන්න වැඩ කරන කෙනෙක් විසින් මෙහෙ ලංකාවේදී මිය ගිහිල්ලා තිබුණා වෙනත් හේතුවකින්.
காலியை சேர்ந்த இஸ்ரேலில் தங்கியுள்ள ஒருவரின் மகன் இலங்கையில் உயிரிழந்ததால் அவர் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகளும் தூதரகத்தினூடாக முன்னெடுக்கப்பட்டது.
ඔහුට ගෙදර එන්න උවමනාව තිබුණා. තානාපති කාර්යාලය මැදිහත් වෙලා මාර්ගයෙන් ඔහුව රටින් පිටමං කරලා වෙනත් රටක යානාවක් මගින් දැනටමත් ලංකාවට එවලා තියෙනවා.
நாட்டினுள் விமான சேவைகள் இடம்பெறாததால் அண்மித்துள்ள ஜோர்தான் எல்லை பகுதிக்கு சென்று அம்மான் நகரூடாக அல்லது ஏனைய நாடுகளூடாகவே பயணிக்க முடியும்.
ඒ වෙන මැදිහත් වීම කරනවා. රට තුලින් ගුවන් යානා වලින් යන්න බැහැ. ගොඩක් වෙලාවට ජෝර්දාන බෝඩරේට ගිහිල්ලා එතනින් ජෝර්දානයට අම්මන් නගරේ හරහා හෝ වෙනත් විකල්ප ආසන්න රටවල් වලින් තමයි ඒ පහසුකම් සපයා දෙන්නේ.
அதுபோன்று வர்த்தக நடவடிக்கைகளுக்காக சிலர் அங்கு சென்றுள்ள நிலையில் அவர்களில் இருவர் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என கூறியிருந்தனர். அவர்களுக்கான வசதிகளும் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலில் தங்கியுள்ள ஏனைய இலங்கை பணியாளர்கள் நாடு திரும்ப வேண்டும் என கூறவில்லை.
ඒකට මැදිහත් වෙන්නේ. ඊළඟට ව්‍යාපාර සඳහා ගිහිල්ලා ඉන්නවා කිහිප දෙනෙක් ශ්‍රී ලාංකිකයෝ.
மாறாக அவர்கள் அங்குள்ள பாதுகாப்பு விதிமுறைகளுக்கேற்ப தங்கியுள்ளனர்.
ඒ අයගෙන් දෙන්නෙක් ලංකාවට එන්න ඕනේ කියලා තිබුණා. ඒ දෙන්නටත් නැවත ලංකාවට ඒමට අවශ්‍ය කරන පහසුකම් සපයමින් තියෙනවා.
தூதரகம் மற்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சு அதற்கான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றது.
ඉක්මනින් ඒ දෙන්නත් ගෙන්නන්න පුළුවන්.
மோதல் மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எல்லை பகுதிகளில் உள்ள நாடுகளுக்கு விமானங்களை அனுப்பி அவற்றினூடாக இலங்கையர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஆயத்தங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
අනිකුත් ශ්‍රී ලාංකිකයෝ ජීවත් වෙන රැකියාව කරන ඊශ්‍රායලය තුළ ඒ ඊශ්‍රායලයේ ජීවත් වෙන ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට එන්න ඕනේ කියලා කියන්නේ නැහැ. ඒ අය එහි තියෙන ආරක්ෂක ප්‍රතික්‍රම පාවිච්චි කරලා ආරක්ෂක ක්‍රියාමාර්ග අනුගමනය කරමින් තියෙනවා.
ஏனைய நாடுகளின் தூதரகங்களின் ஊடாகவும் ஒத்துழைப்புடன் செயற்படுகின்றோம். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கை பணியாளர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தயாராக உள்ளோம்.
තානාපති කාර්යාලය සහ ඊශ්‍රායල ආරක්ෂක අමාත්‍යාංශය ඒ පිළිබඳ දැනුවත් කිරීම කරනවා. යුද්ධයේ තවත් තීව්‍ර තත්ත්වයකට පත් වුණොත් අපි ආසන්න රටවල බෝඩර් කන්ට්‍රීස් වලට ගුවන් යානා යවලා ඒ හරහා අපේ ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට ගෙන එන්න අපි දැනටමත් කටයුතු සාකච්ඡා කරලා සූදානමින් ඉන්නවා.
விடுமுறைக்காக வருகை தந்துள்ள இலங்கை பணியாளர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இஸ்ரேலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மோதல் நிறைவடைந்ததும் அங்கு செல்ல முடியும். அவர்களின் விசா காலத்தை நீடிக்க தூதரகம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அரசு நிறுவனங்கள் ஏதும் தற்போது இயங்கவில்லை.
රටවල තානාපති කාර්යාලය හරහා අපි සහයෝගයෙන් කටයුතු කරනවා. ඒ අයගේ සහයෝගයත් ඇතිව අපේ ශ්‍රී ලාංකිකයන්ගේ ජීවිත ආරක්ෂා කර ගැනීමට අපි දැනටමත් කටයුතු අරගෙන තියෙනවා.
அதிகாரிகள் வீடுகளில் இருந்தே பணிபுரிகின்றனர். இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்களின் தொழில் பாதுகாப்பையும் உயிர் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் தேவையான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம்.
ඕනෑම අවස්ථාවක අපි සූදානමින් ඉන්නවා අපේ ලාංකිකයන්ව නැවත ගෙන්න අපි දැනටමත් කටයුතු සූදානම් කරලා තියෙනවා. කටයුතු අරගෙනත් තියෙනවා.
ஓரியன்ட் ஃபைனான்ஸ் ஆகிய நாம் வலுவான பிரம்மாண்ட சக்தியாய் அனைவரதும் பிரார்த்தனையோடு ஜனசக்தி ஃபைனான்ஸாக மாற்றமடைகின்றோம். இது ஒரு ஜனசக்தி குழும நிறுவனமாகும்.
செய்திகள் தொடர்கின்றது. பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் இறக்குமதிக்கு விதிக்கப்படும் வரிகளை குறைத்தமையூடாக 3 நாட்களில் அரசாங்கம் 300 மில்லியனுக்கும் அதிகளவான நட்டம் ஏற்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இன்று பாராளுமன்றத்தில் வெளிக்கொணர்ந்தார்.
අපි රේගුවේ වාහන ආනයනය කිරීමේදී 15%ක.
நாம் சுங்கத்தின் ஊடாக வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது 100க்கு 25% பாவித்த வாகனங்கள் என்பதற்கு அமைவாக டிப்ரிசியேஷன் தருகின்றனர். அவ்வாறு இருக்கும்போது பாவனை செய்த வாகனம் என்ற அடிப்படையில் 5 கிலோமீட்டர் பாவித்த வாகனம், 3 நாட்கள் பயன்படுத்திய வாகனம், ஆனால் 100க்கு 15% வரி குறைக்கப்பட்டே இது இன்வாய்ஸ் பண்ணப்படுகிறது. ஏன் இவ்வாறு நடக்கிறது என கேட்கும் போது இது முன்னர் இருந்த சட்டம் என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த சட்டத்தின் கீழ் அவ்வாறு செய்வதென்றால் 100க்கு 15% வழங்க வேண்டும் அல்லது டிரான்சாக்சன் வேல்யூவில் பதிவாக வேண்டும். நாம் 3 நாட்களாக எழுந்தமானமாக மாதிரிகளை பரிசோதித்தோம். எழுந்தமான சோதனைகளுக்காக நான் 500 வாகனங்களை கொண்டு வருமாறு கூறினேன். இந்த எழுந்தமானமான மாதிரிகளை 3 நாட்கள் எடுத்து பார்த்தால் மே மாதத்தில் 21, 22, 23 திகதிகளில் கொண்டு வந்தோம். அதன் அடிப்படையில் 194 வாகனங்களை கொண்டு வந்தோம். அந்த 194 வாகனங்களில் 171 வாகனங்கள் 18 கிலோமீட்டருக்கு குறைவான வாகனங்களே உள்ளன. அதன் அடிப்படையில் 3 நாட்களும் இந்த வாகனத்தை கொண்டு வந்ததில் 257 மில்லியன் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் இதனை சோதித்து பார்க்குமாறு கூறினோம். இவ்வாறு எழுந்தமானமாக 3 நாட்களில் 100க்கு 15% இறக்குமதியில் 250 மில்லியன் நட்டம் ஏற்படுமாக இருந்தால் தொடர்ச்சியாக இறக்குமதி செய்தால் எவ்வளவு நட்டம் ஏற்படும் என்பதனை தாங்கள் அறிந்து கொள்ளவே இதனை தெரியப்படுத்தினேன்.
ඉතින් ඒ නිසා මම ඔබතුමාගේ දැන ගැනීම පිණිස මෙතන සඳහන් කරේ අපි ඒ සම්බන්ධයෙන් නැවත.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டாக் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு எதிர்வரும் 23ஆம் தேதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இதை 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஒருவர் நாட்டிற்கு வருகை தருகின்றார்.
கடந்த வருடம் ஜெனீவாவில் சந்தித்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்த அழைப்புக்கிணங்க ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இந்த விஜயத்தின் போது வால்கர் டாக் ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சர், நீதியமைச்சர் உள்ளிட்ட பல தரப்பினரை சந்திக்கவுள்ளார். அத்துடன் பலதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் அவர் ஈடுபடவுள்ளார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கும் விஜயம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக சுயேட்சை குழுவை சேர்ந்த கிருஷ்ணன் கோவிந்தராஜன் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் பிரதி தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியை சேர்ந்த ஆண்டியையா விஜயராஜா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இன்று காலை நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் சுயேட்சை குழுவை சேர்ந்த கிருஷ்ணன் கோவிந்தராஜன் முன்மொழியப்பட்டார். சபையில் வேறு எந்த முன்மொழிவுகளும் இல்லாத நிலையில் அவர் காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் மக்கள் கூட்டணியை சேர்ந்த ஆண்டியையா விஜயராஜா பிரதி தவிசாளராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 11 உறுப்பினர்களை கொண்ட காரைநகர் பிரதேச சபையில் சுயேட்சை குழு, தேசிய மக்கள் சக்தி, தமிழ் மக்கள் கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலா 2 உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும் நடைபெற்று முடிந்த தேர்தலூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இந்தியாவின் கேரள கடற்பிராந்தியத்தில் விபத்துக்குள்ளான MSC Elsa கப்பலினால் இலங்கை சமுத்திரத்திற்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது. இது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனை பெற்றுக்கொள்வதாகவும் அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர குறிப்பிட்டார்.
MSC Elsa கப்பல் தீ விபத்துக்குள்ளானதால் அதிலிருந்து மைக்ரோ பிளாஸ்டிக் துண்டுகள் உள்ளிட்ட கழிவுகள் நாட்டின் கடற்பகுதிகளில் குவிந்து வருவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர தெரிவிக்கின்றார். கழிவுகளை அகற்றும் பணிகளில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். பிளாஸ்டிக் துண்டுகள் உள்ளிட்ட கழிவுகள் குவிந்துள்ள யாழ்ப்பாணம், மன்னார், காலி கடற்பிராந்தியங்களில் இன்று கழிவகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம், மன்னார், புத்தளம், காலி மாவட்டங்களின் கடற்பிராந்தியங்களில் தொடர்ந்தும் கழிவுகள் குவிந்து வருவதாக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் தெரிவிக்கின்றார். லைபீரியா கொடியுடன் பயணித்து MSC Elsa சரக்கு கப்பல் கடந்த மாதம் 25ஆம் தேதி தீ விபத்துக்குள்ளானது. இந்தியாவின் கேரள கடற்பரப்பிலிருந்து 38 கடல் மைல் தொலைவில் உள்ள கடற்பிராந்தியத்தில் இந்த விபத்து இடம்பெறும் போது கப்பலில் 643 கொள்கலன்கள் காணப்பட்டன.
16 மாவட்டங்களில் விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் டெங்கு நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, ரத்னபுரி, மாத்தளை, குருநாகல், மொனராகலை, கேகாலை, கண்டி, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 26,986 பேர் டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். மழையுடன் கூடிய வானிலையினால் நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களை துப்புரவு செய்யுமாறும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதேபோல டெங்கு மற்றும் சிக்கன் குன்னியா காய்ச்சல் பரவுவதால் நாளை முதல் 30ஆம் தேதி வரை கொழும்பு மாவட்டத்தின் அனைத்து அரசு நிறுவனங்கள், பாடசாலைகள், வீடுகளை சோதனையிடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள பிரபல நடிகர் மோகன்லால் உள்ளிட்ட குழுவினர் இன்று பாராளுமன்றத்திற்கு சென்றிருந்தனர். அவர்களை பிரதி சபாநாயகர் வரவேற்றார்.
On behalf of the Speaker of the Parliament of Sri Lanka, I wish to welcome our veteran Indian filmmaker and film actor, Padma Shri, Padma Bhushana, Dr. Mohanlal Vishwanathan to the gallery of the Parliament of Sri Lanka, Speaker's Gallery.
We too extend our wishes and welcome them. Thank you very much, Deputy Speaker.
Honorable Nizam Kariappa, you.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவை முன்னிட்டு நாளை காட்டு வழி பாதை திறக்கப்பட உள்ளது. யால குமண தேசிய பூங்காக்கள் ஊடாக கதிர்காமம் வரை முன்னெடுக்கப்படுகின்ற தொன்மை வாய்ந்த பாத யாத்திரையாகவே இந்த பாத யாத்திரை திறக்கப்பட உள்ளது.
இம்முறை பாத யாத்திரையில் 30,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவழி கதிர்காமம் புனித யாத்திரை செல்லும் பக்தர்கள் பொலித்தீன்களை கொண்டு செல்வதை தவிர்க்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் முன்னெடுக்கப்பட்ட பாத யாத்திரைகளின் போது போடப்பட்ட குப்பைகளினால் பூங்காக்கள், வனவிலங்குகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் கட்டமைப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பாத யாத்திரையை சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் மாத்திரம் முன்னெடுக்குமாறும் சுற்றுச்சூழல் கட்டமைப்பு மற்றும் பூங்காக்களில் வாழும் வனவிலங்குகளின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் செயற்படுமாறும் அமைச்சர் பக்தர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வற்றாப்பளை, திருகோணமலை, வெருகல், சித்தாண்டி, மட்டக்களப்பு, திருக்கோவில், உகந்தை ஆகிய பகுதிகளை கடந்து கதிர்காமத்தை அடைய பக்தர்களுக்கு சுமார் 35 நாட்கள் செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. கதிர்காம கந்தனின் வருடாந்த திருவிழா எதிர்வரும் 26ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. கொடியேற்றத்தில் கலந்து கொள்வதற்காக அதிக அளவிலான பக்தர்கள் நாளை காட்டு வழி பாதையினூடாக கதிர்காமம் நோக்கி புறப்பட உள்ளனர். கதிர்காம கந்தனின் வருடாந்த திருவிழாவில் அடுத்த மாதம் 11ஆம் திகதி நீர்வெட்டு நடைபெறவுள்ளது.
இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் காலையில் இன்று நடைபெற்று வருகின்றது. முதல் இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை ஒரு விக்கெட்டுகளை இழந்து 138 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றது.
இந்த போட்டி 2025-2027 டெஸ்ட் கிரிக்கெட் உலக சாம்பியன்ஷிப்பின் கீழ் நடைபெறுகிறது. போட்டியின் முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸுக்காக சகல விக்கெட்டுகளையும் இழந்து 495 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பங்களாதேஷ் அணியின் தலைவர் நஜ்முல் ஹுசைன் சண்டோ 148 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இந்த இன்னிங்ஸில் அதிகபட்சமாக முஸ்பிகுர் ரஹீம் 163 ஓட்டங்களை குவித்ததுடன் லிட்டன் தாஸ் 90 ஓட்டங்களை பெற்றார். ஹசித் பெர்னாண்டோ 4 விக்கெட்டுகளையும் மிலான் ரத்நாயக்கு, தரிந்து ரத்நாயக் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். தொடர்ந்து இலங்கை முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்ததுடன் 47 ஓட்டங்களை பெற்றிருந்த போது முதலாவது விக்கெட்டை இழந்தது.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.